புதுச்சேரியில் இணைய வழி மூலமாக 2 பேர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 2.57 லட்சம் இழந்துள்ளனர். அரியாங்குப்பத்தை சார்ந்தவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைனில் பகுதி நேர வேலையாக வீட்டில் இருந்தபடி வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் 2 லட்சம் முதலீடு செய்துள்ளார். அதன் பின் அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதேபோல லாஸ்பேட்டையை சார்ந்த பின் 57,612 என 2 பேர் மோசடி கும்பலிடம் 2,57,612 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் இளம் பெண் மருத்துவர் கார் விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியை சார்ந்த பிபிஷா ஈரோடு பவானியில் இயற்கை மருத்துவம் படித்து வருகிறார். இந்நிலையில் அவரது பேராசிரியர் ஒருவரது திருமணம் விழுப்புரத்தில் நடந்துள்ளது. இதற்காக பிபிஷாவுடன் படிக்கும் ஈரோடு, சேலம், தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த தோழிகள் சுஜாதா, ஸ்ரீ அனுபமா, ஸ்வேதா, தீபிகா, ராஜலட்சுமி வயது 24 ஆகியோர் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். இதில் ராஜலட்சுமி இயற்கை மருத்துவராக பயிற்சி பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள பிபிஷாவின் அத்தை மகன் கௌதம் வீட்டில் தங்கியுள்ளனர். இந்நிலையில் விழுப்புரம் திருமண நிகழ்ச்சி முடிந்து மீண்டும் புதுச்சேரி வந்த பிபிஷாவின் தோழிகள் மற்றும் பிபிஷாவின் அத்தை மகன் கௌதம், பிபிஷாவின் தம்பி நிகில் யோகேஷ் ஆகியோர் பாண்டி மெரினா உள்ளிட்ட இடங்களை நேற்று சுற்றி பார்த்துள்ளனர். பின்னர் இரவு 12 மணிக்கு மேல் அவர்கள் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது பிபிஷாவின் தம்பி நிகில் யோகேஷ் வயது 24 என்பவர் காரை ஓட்டியுள்ளார். ராஜலட்சுமி முன் சீட்டில் அமர்ந்திருந்தார். சுஜிதா, ஸ்ரீ அனுபமா, ஸ்வேதா, தீபிகா ஆகியோர் பின் சீட்டில் அமர்ந்து வந்தனர். கௌதம் இருசக்கர வாகனத்தில் பிபிஷாவுடன் காரின் பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது நேற்று முன்தினம் அதிகாலை 1 மணியளவில் கார் மறைமலையடிகள் சாலையில் வேகமாக சென்றுள்ளது. திடீரென கார் நிகில் யோகேஷின் கட்டுப்பாட்டை இழந்தது. இதனால் புதிய பேருந்து நிலையத்தின் நடைபாலத்தில் கார் மோதியது. இதில் ராஜலட்சுமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். நிகில் யோகேஷ் மற்றும் உடன் பயணித்தவர்கள் படுகாயமடைந்தனர். இதனை கண்ட பேருந்து நிலையத்தில் இருந்தவர்கள் மற்றும் காரை பின்தொடர்ந்து வந்த கௌதம் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் நிகில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து புதுச்சேரி கிழக்கு போக்குவரத்து பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்நிலையில் விபத்து தொடர்பான நெஞ்சை பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய கூட்டணி கட்சியினர் ஊர்வலமாக சென்று தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்திய கூட்டணி கட்சியினர் தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக ஜென்மராகினி மாதா கோவில் அருகில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சலீம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் ராமச்சந்திரன், விடுதலை சிறுத்தைகள் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் இந்திய கூட்டணி கட்சியினர் அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு மிஷன் வீதி, அம்பலத்தடையார் மடம் வீதி வழியாக 500க்கும் மேற்பட்டோர் பேரணியாக தலைமை செயலகத்தை முற்றுகையிட சென்றனர். அவர்களை போலீசார் பேரிகார்டுகள் மூலமாக தடுப்புகள் அமைத்து போலீசார் தடுத்து நிறுத்தினர். அங்கு மின் கட்டணத்தை உயர்த்திய புதுச்சேரி அரசையும் மின்துறை அமைச்சரையும் கண்டித்து கோஷமிட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஆரியபாளையம் அரசு சாராய வடியாலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி சாராய ஆலை நுழைவாயில் முன்பு தொடர் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த ஆரியபாளையம் அரசு சாராய வடியாலையில் 14 ஆண்டுகளாக வேலை செய்து வந்த 53 ஊழியர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள ஊழியர்கள் தொடர்ந்து பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே கடந்த 2017ஆம் ஆண்டு பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். மீண்டும் வேலை வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்களையும் மீண்டும் பணியில் அமர்த்தலாம் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. நீதிமன்றத்தின் உத்தரவை புதுச்சேரி அரசு அமல்படுத்தாத நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்கள் மீண்டும் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி சாராய வடிகாலை முன்பு தொடர் போராட்டத்தில் ஈடுபட தொடங்கியுள்ளனர். சிங்கப்பூரில் 1 லட்சம் ரூபாய் சம்பளத்திற்கு வேலை வாங்கி தருவதாக கூறி ஏமாற்றியவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு நரிக்கரம்பை பகுதியை சார்ந்தவர் விமல். புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி பகுதியில் தனியார் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வந்த முகமது அலி என்பவரிடம் வெளிநாடு செல்ல அணுகிய நிலையில் முகமது அலி என்பவர் தங்களுக்கு மாதம் 1 லட்சம் சம்பளத்தில் ரோப் ஆக்சஸ் டெக்னீஷியன் நல்ல வேலை இருப்பதாகவும் தற்போது அந்த பணிக்கு ஆட்கள் தேவைப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதனை நம்பி விமல் ரூபாய் 5,80,000 பணம் கட்டிய நிலையில் அவருக்கு பயிற்சியும் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் சிங்கப்பூர் சென்ற விமலுக்கு தினசரி கூலி வேலை மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தங்களது குடும்பத்திடம் விமல் தெரிவித்துள்ளார். அவரது குடும்பத்தினர் இதுகுறித்து புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் டிராவல்ஸ் உரிமையாளர் முகமது அலி மீது நடவடிக்கை எடுக்க கோரிய நிலையில் போலீசார் முகமது அலிக்கு சாதகமாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முகமது அலி மீதும் அவரை காப்பாற்ற முயன்று வரும் டிஐஜி வருண்குமார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் பாதிப்புக்கு உள்ளான விமல் காரைக்கால் பகுதியை சார்ந்தவர் என்பதால் இந்த பிரச்சினை குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள ஆக்கிரமிப்புகள் வருகின்ற 6ஆம் தேதி முதல் அகற்றப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவித்துள்ளார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், எதிர்வரும் 6ஆம் தேதி ஏர்போர்ட் சாலை நாவலர் பள்ளி வரை, செஞ்சி சாலை 7ஆம் தேதி ECR Rajiv Gandhi சதுக்கம் மலுப்பேட் சந்திப்பு வரை, ஆம்பூர் சாலை 10ஆம் தேதி மலுப்பேட் சிவாஜி சதுக்கம் அம்பலத்தடையார் மடம் வீதி மிஷன் வீதி SV Patel சாலை வரை, 11ஆம் தேதி லாஸ்பேட்டை காமராஜர் மணிமண்டபம் உழவர் சந்தை கல்லூரி சாலை சின்ன சுப்ராயபிள்ளை வீதிகள் அகற்றப்படும். வரும் 13ஆம் தேதி ராஜீவ் சதுக்கம் மெயின்பாலம் வரை பாரதி வீதி, 14ஆம் தேதி வழுதாவூர் சாலை அண்ணா சாலை, 17ஆம் தேதி காமாட்சியம்மன் கோவில் தெரு, 18ஆம் தேதி மூலகுளம் முதல் பெரம்பை சாலை வரை அரவிந்தோ வீதி, 20ஆம் தேதி விழுப்புரம் மெயின் ரோடு நீலராஜப்பையர் வீதி, 21ஆம் தேதி திண்டிவனம் மெயின் ரோடு வைசியால் வீதி, 24ஆம் தேதி வள்ளலார் சாலை முதல் ராஜீவ் சதுக்கம் வரை செட்டி தெரு, 25ஆம் தேதி ரங்கப்பிள்ளை தெரு ஆகிய இடங்களில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஆகவே பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேலும் அனுமதியின்றி பொது இடங்களில் பேனர்கள், கட்டவுட்டுகள் வைத்துள்ளவர்கள் தாமாக முன்வந்து அவற்றை அகற்ற வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் 5 IAS அதிகாரிகளுக்கு கூடுதல் பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் 19 IAS அதிகாரிகள் பணியில் உள்ளனர். இவர்களில் 5 IAS அதிகாரிகளின் துறைகள் கூடுதல் பொறுப்புடன் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சி ஆணையர் ஸ்ரீ கிருஷ்ணமோகன் போவிற்கு அவர் ஏற்கனவே வகித்து வரும் பொறுப்புகளுடன் கூடுதலாக பள்ளிக்கல்வி மற்றும் விளையாட்டு இளைஞர் விவகாரத்துறை கவனிப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் துறை செயலர் ஸ்மிதாவிற்கு சமூக நலம், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலம் துறைகள் கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர் பான்கேர் அமைப்பின் தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். அரசு செயலர் முகமது ஹாசன் அபத் உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வித்துறையை கூடுதலாக கவனிப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்துறை செயலர் விக்ரந்த் ராஜாவிற்கு குடிமைப் பொருள் வழங்கல் துறை, கூட்டுறவு, சட்டத்துறை கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் AFD சுதேசி பாரதி மில் மேலாண் இயக்குநராகவும் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் மேலாண் இயக்குநராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்.
வணிக வரி செயலர் சௌத்ரி முகமது யாசின் சுகாதார குடும்ப நலன், பெண்கள் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறைகள் கூடுதலாக அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பினை ஆளுநர் கைலாசநாதன் உத்தரவின்படி தலைமை செயலர் சரத் சௌகான் பிறப்பித்துள்ளார். பெத்திச்செட்டிப்பேட் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை கல்வித்துறை அதிகாரிகள் ராமச்சந்திரன், அனிதா ஆகியோர் தொடங்கி வைத்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார்கள். பெத்திச்செட்டிப்பேட்டை தியாகி எம். நடேசன் அரசு தொடக்கப்பள்ளியில் இன்று அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. ஆசிரியை கலைவாணி வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக பெண் கல்வி பள்ளி துணை இயக்குனர் ராமச்சந்திரன் மற்றும் வட்டம் ஒன்றின் பள்ளி துணை ஆய்வாளர் அனிதா ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்து 300க்கும் மேற்பட்ட மாணவர்களின் அறிவியல் கண்காட்சி பொருட்களை பார்வையிட்டனர். ஆசிரியைகள் நித்யா, காயத்ரி மற்றும் பரணி நீதிபதிகளாக அழைக்கப்பட்டிருந்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியை தமயந்தி ஜாக்லின் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நீதிபதிகளாக வந்த பிற பள்ளி ஆசிரியர்களையும் சிறப்பு செய்தனர். கண்காட்சியில் மழைநீர் சேமிப்பு, தானியங்கி சொட்டு நீர்ப்பாசனம், வானிலை மாற்றம், சூரிய மின்சாரம் மூலமாக இயங்கும் அடுப்பு, தெருவிளக்கு, கணிதம் சார்ந்த காட்சி பொருட்களும் இடம்பெற்றன. மேலும் பெற்றோர்கள் சார்பாக அறிவியல் சார்ந்த ரங்கோலிகள் போடப்பட்டன. கண்காட்சியை மற்ற பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் பார்வையிட்டனர். கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பாகூரில் உள்ள பதிவுத்துறை அலுவலகம், ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகியவற்றில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பாகூரில் உள்ள பதிவுத்துறை அலுவலகம், ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகியவற்றில் ஆய்வு மேற்கொண்டார். முதலில் பதிவுத்துறை அலுவலகத்திற்கு சென்ற ஆட்சியர் அங்கு அனைவரும் பணிக்கு வந்துள்ளார்களா என்று வருகை பதிவேட்டை பார்வையிட்டார். மேலும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்கள் சீராக இயங்குகின்றனவா என்பது குறித்தும் பொதுமக்களை அதிக நேரம் காக்க வைக்காமல் உடனுக்குடன் பணிகளை செய்து தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஆய்வு செய்த ஆட்சியர் குலோத்துங்கன் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் அனைவரும் பணியில் உள்ளனரா என்று வருகை பதிவேட்டை ஆய்வு செய்தார். அரசு ஊழியர்கள் குறித்த நேரத்தில் பணிக்கு வர வேண்டும் என்றும் காலதாமதம் இல்லாமல் சேவையாற்ற வேண்டும் என்றும் கூறிய ஆட்சியர் அவர்கள் போதுமான மருந்துகள் கையிருப்பில் உள்ளதா என்பது குறித்தும் அங்குள்ள கோப்புகளை பார்வையிட்டார். பின்னர் கஸ்தூரிபா அரசு மேல்நிலைப் பள்ளியை ஆய்வு செய்த ஆட்சியர் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பணிக்கு வந்துள்ளார்களா என்று பார்வையிட்டார். மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளதா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். மாதம் ஒருமுறை பெற்றோர் ஆசிரியர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்துமாறு ஆசிரியர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார்.
புதுவை உள்துறை சார்பில் செயல்படும் தடய அறிவியல் ஆய்வகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. ஆய்வாளர், விஞ்ஞானி, வேதியியல், இயற்பியல், இளநிலை ஆய்வாளர் ஆகிய பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. பதவிக்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பள விவரங்கள் புதுவை அரசின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து சான்றிதழ்களுடன் நவம்பர் 17ஆம் தேதிக்குள் சிறப்பு பணி அலுவலர், தட அறிவியல் ஆய்வக, கிருமாம்பாக்கம், புதுவை என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்காலில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு விடுபட்டுள்ள நபர்களுக்கும் தீபாவளி பண்டிகை கால உதவித்தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய யுனைடெட் ட்ரேட் யூனியன் சென்டர் சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கும் விடுபட்டுள்ள நபர்களுக்கும் தீபாவளி பண்டிகை கால உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதில் அலட்சியப்படுத்தும் புதுச்சேரி தொழிலாளர் துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அகில இந்திய யுனைடெட் ட்ரேட் யூனியன் சென்டர் சார்பில் 50க்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் காரைக்காலில் உள்ள தொழிலாளர் துறை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கட்டுமான தொழிலாளர்களுக்கு விடுபட்டுள்ள நபர்களுக்கு தீபாவளி பண்டிகை கால உதவித்தொகையை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்காலில் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கிய நிலையில் வாக்காளர்களுக்கு தேர்தல் துறை அதிகாரிகள் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி விண்ணப்ப படிவங்களை வழங்கி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி இன்று முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் காரைக்காலில் இன்று காலை முதல் தீவிர சிறப்பு வாக்காளர்கள் திருத்தப் பணி தொடங்கியது. இதில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் தலைமையில் தேர்தல் துறை சார்பில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த பணி விண்ணப்ப படிவங்களை வாக்காளர்களுக்கு வழங்கி வருகின்றனர். மேலும் வாக்காளர்கள் விண்ணப்ப படிவத்தை எடுத்துக்கொண்டு கேட்கப்பட்ட விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்றும் வாக்காளர்கள் வீடுகளுக்கு சென்று அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் முழுவதும் 164 வாக்காளர் நிலைய அலுவலர்கள் தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த பணிக்காக அமர்த்தப்பட்டுள்ளனர். இப்பணியானது இன்று தொடங்கி வருகின்ற டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது என்றும் வீட்டிற்கு வருகின்ற வாக்காளர் நிலைய அலுவலர்களுக்கு வாக்காளர்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்.
பாவேந்தர் பாரதிதாசனின் மகனும் கவிஞருமான மறைந்த மன்னர் மன்னனின் 98வது பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு சபாநாயகர் செல்வம் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் அவருடைய 98வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அவரது திருவுருவப்படத்திற்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் சிவக்கொழுந்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தலைவருமான ராமலிங்கம் உள்ளிட்ட திரளானோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புரட்சி கவிஞர் நாளும் போற்றிய மன்னர் மன்னன் என்ற தலைப்பிலான இந்த மாத விழாவிற்கு அறக்கட்டளை தலைவரும் பாவேந்தர் பாரதிதாசனின் பேரனுமான கோ பாரதி தலைமை தாங்கினார். மேலும் மன்னர் மன்னன் கவிதை அடியை தலைப்பாக கொண்ட அமைதி என்றொரு புரட்சி என்னும் தலைப்பில் சிறப்பு கவியரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு புதுச்சேரியை சார்ந்த 80 கவிஞர்கள் கவிதை வாசித்தனர். படைப்பாளி ரமேஷ் பைரவி, பாவலர் பொய்யாது ஏகாம்பரம் ஆகியோர் கவிரங்க ஒருங்கிணைப்பு பணியை செய்திருந்தனர். புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கிய நிலையில் வாக்காளர்களுக்கு தேர்தல் துறை அதிகாரிகள் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி விண்ணப்ப படிவங்களை வழங்கி வருகின்றனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி இன்று முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தப் பணி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் இன்று காலை முதல் தீவிர சிறப்பு வாக்காளர் பணி தொடங்கியது. இதில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் தேர்தல் துறை சார்பில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்த பணி விண்ணப்ப படிவங்களை வாக்காளர்களுக்கு வழங்கி வருகின்றனர். மேலும் வாக்காளர்கள் விண்ணப்ப படிவத்தை எடுத்துக்கொண்டு கேட்கப்பட்ட விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்றும் வாக்காளர் வீடுகளுக்கு சென்று அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். இப்பணியானது இன்று தொடங்கி வருகின்ற டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. வீட்டிற்கு வருகிற வாக்காளர்கள் நிலைய அலுவலர்களுக்கு வாக்காளர்கள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மஞ்சள் பொடி, அபிஷேக பொடி, அரிசி மாவு, பால், தயிர், இளநீர், சந்தனம் போன்ற பல்வேறு திரவியங்கள் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் நந்தி மற்றும் மூலவருக்கு மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பற்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியாங்குப்பம் காய்கறி வியாபாரி ரவி அவர்களின் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். கோணிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். மேலும் முக்கிய நிகழ்வாக வருகின்ற புதன்கிழமை 5ஆம் தேதி ஆலயம் சார்பாக அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.